على رسوله الكريم. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا تفرح إن الله لا يحب الفرحين. صدق الله العظيم. அல்லாஹ்வுடைய கிருபையால் பதினாறு தராவீகும் இருபது ஜுசுகளும் நிறைவு பெற்றிருக்கிறது. இன்றைக்கு ஓதப்பட்ட அந்நம்லு எறும்பு என்ற பெயரில் ஒரு அத்தியாயம், அதை அடுத்து கசஸ் சம்பவங்கள் வரலாறுகள் என்ற பெயரில் ஒரு சூறாவும், கடைசியாக அல் அன்கபூத் சிலந்தி சிலந்தியின் பெயரில் ஒரு அத்தியாயமுமாக ஓதப்பட்டது. இன்றைக்கு ஓதப்பட்ட இந்த வசனங்களில் எறும்பு என்கிற அத்தியாயத்தில் எறும்பு பேசியது பற்றியும், ஹுதுஹுது என்கிற பறவையை பற்றியும், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் மற்றும் பல்கிஸ் அலைஹிஸ்ஸலாம் இவர்களுடைய வரலாறுகளெல்லாம் வந்தது. பிரபலமான வரலாறுகள். கசஸ் என்றொரு சூரா, அந்த கசஸ் என்கிற சூறாவில் துவக்கத்திலே ஃபிரௌனுடைய அரசாட்சி, அவன் போட்ட ஆட்டம் இவைகளெல்லாம் ஆரம்பத்தில் வந்தது. கடைசியாக இந்த சூறாவுடைய முடிவில் காரூன், உலகத்தில் மிகப்பெரிய செல்வம் கொடுக்கப்பட்ட காரூனும் அவன் போட்ட ஆட்டங்களும் வந்தது. ஒரே சூரா ஆட்சி அதிகாரம் பதவியால் ஆட்டம் போட்டவன் எப்படி வீழ்ந்தான் என்று அந்த சூறாவின் முந்திய பகுதி சொல்லுகிறது. அந்த சூறாவின் பிந்திய பகுதி பணங்காசை கையில வைத்திருந்த போது ஒருவன் எப்படியெல்லாம் நடந்து கொண்டான், அவன் முடிவு என்ன ஆனது என்று வந்தது. சூரா ஒரே சூரா, பதவியில் அழிந்த ஃபிரௌன், பணத்தில் அழிந்த காரூன், ரெண்டு பேருடைய வரலாறும் ஒரு சூறாவில். அதிலே காரூனை பற்றி திருக்குரானில் இன்றைக்கு மட்டும்தான் வருகிறது. திருக்குரானில் வேற எந்த இடத்திலையும் காரூனை பற்றி வராது. குரான்ல டீட்டெயிலா வரலாறு கசஸ் என்கிற இந்த வரலாறுகள் என்கிற சூறால வருது. ஒரே ஒரு பெயர் மட்டும் அன்கபூத்து சிலந்தி என்கிற சூறா, அதுவும் இன்றைக்கு வந்தது. இதை தவிர காரூனுடைய பெயர் குரானில் வேறு எங்கும் இல்லை. எனவே காரூனை குறித்து நிறைய தெரிந்திருந்தாலும் ஒரு சின்ன நினைவூட்டல் சிந்தனை மாத்திரம் நாம் வருகிறோம். முதல்ல காரூன் யார்?
அவனுடைய தன்மைகள் என்னென்ன? இரண்டாவது, நல்லோர்கள் அவனுக்கு செய்த உபதேசம் என்ன, புறக்கணித்த விதம் எப்படி? மூணாவது, அவன் அழிவு எப்படி, இதனால் நமக்கான பாடம் என்ன? இது எல்லாம் காரூனை குறித்த சிந்தனை. காரூன் ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாமின் காலத்திலேயே வாழ்ந்தவன். அவனுக்கும் ரசூலும் மூசா அலைஹிஸ்ஸலாம் தான். மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு நெருக்கம் மட்டுமல்ல, நெருக்கமான சொந்தமும் கூட. இப்னு அம், சிறிய ஒரு வகையில சிறிய தந்தையின் மகன், அண்ணன் தம்பி உறவு முறைகளிலே வரும், பங்காளி முறையிலே வரும். ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு ஒரு வகையில சச்சா மகன் என்று சொல்லலாம். மிக அற்புதமான குரல் வளம் அவனுக்கு இருந்தது காரூனுக்கு. அவன் தௌராத்தை எங்காவது உட்கார்ந்து அவன் ஓதினால் அவனை சுற்றி ஒரு கூட்டம் கூடிவிடும். காரணம், தௌராத்தை அவ்வளவு ரம்மியமாக அவனை போன்று யாரும் ஓத முடியாது. எல்லா விதத்திலேயும் இறைவன் மேம்படுத்தி வைத்திருந்தான். மறுபக்கம் எக்கச்சக்க செல்வம் கொடுத்திருந்தான். செல்வத்தை பற்றி குர்ஆன் சொல்லுகிறது, சுமார் எழுபது ஒட்டகங்கள் அவனுடைய கஜானாவின் சாவிகள் மட்டுமா. அப்படியானால் கஜானா எவ்வளவு என்று தெரியவில்லை. திறவுகோள்கள், வெறும் சாவிகள் மாத்திரம் அத்தனை ஒட்டகங்களிலே இருக்கும் என்றால் மிகப்பெரிய புதையல்களுக்கு சொர்க்கத்திற்கு பூமியில அவன் சொந்தக்காரன். அவ்வளவு கொடுத்திருந்தான் அல்லாஹ் தாலா. இப்போ இப்படிப்பட்டவன் சம்பாதித்தது எல்லாமே தன்னால் வந்தது, தன் திறமையால் வந்தது என்றெல்லாம் கொஞ்சம் இருமாப்பு கொண்ட போது, லேசாக ஒரு தலைக்கணம் பொருளாதாரத்தின் மூலமாக கௌரவம் தலைக்கேறிய போது இறைவன் அவனை கண்டித்த விதம் குர்ஆனில் ஏறத்தாழ ஒரு பக்கம் காரூன் அவனுடைய முழு வரலாறு இடம்பெற்று விட்டது என்று சொன்னால் உலகத்திற்கு அதன் வழியாக இறைவன் ஏதோ செய்தி சொல்ல நாடுகிறார். இப்ப இது அவனுடைய செல்வத்தின் நிலை. இரண்டாவது கட்டம், அந்த ஊரை சார்ந்த நல்லவர்களும் அவனை சந்தித்தார்கள், மூசா அலைஹிஸ்ஸலாமும் சந்தித்தார்கள். தர்மத்திற்காக ஜக்காத்து போன்றவைகளை கொடுக்க வேண்டும் என்று கேட்டபோது மூசாவிடம் மறுத்தார். ஊர் மக்கள் எல்லாம் நல்லவர்கள் வந்து பேசினார்கள், எப்பா இப்படி இருக்க வேணாம் நீ என்று பேசிய போது அவன் சொன்ன பதில் ரொம்ப அவர்களுக்கல்ல, ரப்புக்கு கோபம் ஊட்டக்கூடிய பதில். என் திறமையில சம்பாரிச்சதை நான் எப்படி வேணாலும் செலவு பண்ணுவேன், நீங்க அதை கேட்க வேண்டிய அவசியம் இல்லை என்று நல்லவர்களை பார்த்து சொன்னான். அந்த நல்லவர்கள் நாலு உபதேசம் பண்றாங்க அவனுக்கு. அந்த நாலுமே அவனுக்கு மட்டுமல்ல, நமக்கு முக்கியம். நாலும் குர்ஆன்ல இருக்கு, நாலு உபதேசம். ஒன்னாவது உபதேசம், லா தஃப்ரஹ் இன்னல்லாஹ லா யுஹிப்புல் ஃபர்ஹீன். மகிழ்ச்சியில ஆடாத, அல்லாஹ் மகிழ்ச்சியில ஆடுறவங்கள விரும்புறது இல்லை.
மகிழ்ச்சியை படக்கூடாதுன்னு அல்ல, ஒருவன் செய்கிற நற்காரியத்துக்காக, நல்ல அறங்களுக்காக, மார்க்கம் சார்ந்த இதுக்காகவெல்லாம் மகிழ்ச்சி அடையலாம். எதுல மகிழ்ச்சி அடையக்கூடாதோ அந்த மாதிரி ஆட்டம் போடாதுன்னு அர்த்தம். இது முதல் செய்தி அவனுக்கு. ரெண்டாவது உபதேசம், வபுத்தகி ஃபீமா ஆத்தாக்கல்லாஹு அத்தாரல் ஆஹிரா. அல்லாஹ் கொடுத்த துனியாவை வச்சுட்டு ஆகிரத்தை தேடிக்கோ. இது எல்லாருக்குமானது, காரூனுக்கு மட்டுமல்ல. யார் யாருக்கெல்லாம் அல்லாஹ் துனியாவை கொடுத்திருக்கிறானோ துனியாவை வைத்துக் கொண்டு ஆகிரத்தை தேட வேண்டும். துனியாவுல என்ன கிடைச்சிருந்தாலும் சரி, சில பேருக்கு பணம் உண்டு, சில பேருக்கு பதவி உண்டு, சில பேருக்கு அறிவு உண்டு, சில பேருக்கு உடல்நலம் உண்டு, பல்வேறு வகையில் அல்லாஹ் துனியாவுல என்ன கொடுத்திருந்தாலும் அதை வைத்துக் கொண்டு ஆகிரத்தை தேட வேண்டும். இது இரண்டாவது உபதேசம். மூணாவது, வஅஹ்சின் கமா அஹ்ஸனல்லாஹு இலைக். ஆண்டவன் உனக்கு உபகாரம் பண்ண மாதிரி நீ மற்றவங்களுக்கு உபகாரம் பண்ண. இது மூணாவது காரூனுக்கு அவர்கள் சொன்னது. மனிதாபிமானத்தை கொண்டு வரக்கூடிய அற்புதமான வார்த்தை இது. உலகத்தில் இருக்கிற யாரும் தனக்கு ரப்பு கொடுத்தது போல் நாம் மற்றவர்களுக்கு தர வேண்டும் என்கிற சிந்தனையை சொல்லுகிறார்கள். மூணு. நாலாவது விஷயம், வலா தப்கில் ஃபஸாத ஃபில் அர்த். பூமியில ஃபசாது பண்ணாத, விஷமத்தனம் பண்ணாத, குழப்பம் பண்ணாத, பூமியில ரொம்ப அதிகமா உன்னிடத்துல இருக்கக்கூடியதை வைத்துக் கொண்டு ஆடாத அப்படிங்கிறதெல்லாம் கடைசி நாலாவது. இந்த நாலு உபதேசத்தையும் கேட்டுட்டு தான் அவன் சொன்ன வார்த்தை, ஊதீதுஹு அலா இல்மின் இந்தி, என்னுடைய கல்வி அறிவால் நான் சம்பாதித்த சொத்துக்களை வந்து நீ என்ன பேசுறது. அவர்கள் காரூனுக்கு மட்டும் பேசல, உலகத்தில் இருக்கிற எல்லாருக்குமான நல்ல செய்தி அதெல்லாம். நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். ஒரு தடவை மகிழ்ச்சியில ஆட்டம் போடாத, உன் துனியாவை வைத்துக் கொண்டு ஆகிரத்தை தேடு. உனக்கு அல்லாஹ் கொடுத்ததை போல் நீ மற்றவர்களுக்கு கொடு, பூமியிலே விஷமத்தனம் செய்யாத. இந்த நாலு உபதேசங்களையும் கேட்டவன் எனது கல்வி அறிவால் வந்தது என்கிறான். அல்லாஹ் அவன் வரலாறை பேசிக்கொண்டு வருகிற போதே சொல்லுகிறான், ஏன் அவனுக்கு தெரியலையா, இதை விட காசு பணம், இதை விட சக்தி, இதை விட ஆற்றல் உள்ளவங்களை எல்லாம் நான் ஏற்கனவே அழிச்சிட்டேன்னு அவனுக்கு தெரியாதா என்று அல்லாஹ் கேட்கிறார். இது காரூனுக்கான கேள்வி மட்டுமல்ல, உலகத்தை வைத்துக் கொண்டு அதை இறைவனை அடைவதற்கு பயன்படுத்தாமல் இருக்கிற நம் எல்லோருக்குமான கேள்வி அது. கடைசியில் அவன் ரொம்ப பகட்டாக ஊர்வலம் எல்லாம் போனான். ஊர் மக்களெல்லாம் பார்த்து வாழ்ந்தால் இப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்றெல்லாம் பேசினார்கள். கடைசியாக இறைவன் எதுவும் மற்றவர்களுக்கு தராத போது, மகிழ்ச்சியிலே ஆட்டம் போட்ட போது, அவன் துனியாவை மட்டுமே அவன் நம்பிய போது, எல்லாம் என்னால் என்று அவன் நினைத்த போது அழிக்க முடிவெடுத்து விட்டான் இறைவன். அவன் கட்டிய மாளிகை, மாபெரும் கோட்டை, அவ்வளவு ஹசானாக்கள் எல்லாம் இருக்க பூமி ஆடுகிறது, பூமி ஆடுகிறது. தப்பித்து எல்லாரும் ஓடுகிறார்கள். இவனுக்கு உயிர் பயத்தில் தப்பி ஓடுவதற்கு இவனுக்கு மனசு இல்லை. நாம எவ்வளவு தைரியசாலி, நாம இப்படி காப்பாத்து காப்பாத்து ஐயோ அப்பான்ட்டு நாம ஓடணும், ஊர் என்ன நினைக்கும், எல்லாரும் ஓடட்டும். அவன் அப்படியே நின்னான். கூட இருப்பவர்கள் எல்லாம் நிறைய பேர் ஓடிவிட்டார்கள், மெய்காவலர்களே போய்விட்டார்கள். அகங்காரம், அகந்தை, ஆணவம், ஓடக்கூட இல்லை. ஆடிய பூமியில் ஆங்காங்கே குழிகள் விழுந்தது. அவன் உள்ளே இழுக்கப்பட்டான். அவன் அவன் மாளிகை, அவனுடைய நகைகள், அவனுடைய பயங்கரமான ஆடம்பரத்தில் இருந்த அத்தனை சொகுசு எல்லாம் உள்ளே இறங்கியது. இறங்கியதல்ல, இன்னமும் இறங்கிக் கொண்டே இருக்கிறது. இறைவன் உள்வாங்கி விட்டான். கடைசியில அற்புதமான வார்த்தை, இறைவன் முடிக்கிற வார்த்தை பதினாறு பதினேழுல ஓதப்பட்டது. ஃபகஸஃப்னா பிஹி வ பிதாரிஹில் அர்த். அவனையும் அவன் மாளிகையும் ரெண்டையும் பூமிக்குள்ளே நாம் இழுத்துக் கொண்டோம். ஃபமா கான லஹு மின் ஃபிஅத்தின் யன்சுருனஹு மின் தூனில்லாஹ். அல்லாஹ்வை தவிர அவனுக்கு உதவுறதுக்கும் இந்த உதவு உலகத்துல யாரும் இல்லாம போச்சு. வமா கான மினல் முன்தஸிரீன், உதவி பெறும் நிலையிலும் அவன் இல்லாமல் இருந்தான். அதாவது யாரும் காப்பாத்துங்கன்னு அவன் கூப்பிடவும் இல்லை, எல்லாரும் ஓடிய போது அவன் ஓடவும் இல்லை, மோசமாக அழிந்து போனான். திருக்குர்ஆனில் பதிவாக இருக்கிற பதவியால் அழிந்து போனவர்கள் நிறைய பேர் வரலாறு உண்டு, பணத்தால் அழிந்தவர்கள் வரலாறுகள் உண்டு, பல்வேறு தங்களுடைய திறமையை வைத்துக் கொண்டு மோசமாக பயன்படுத்தி அழிந்து போனவர்கள் வரலாறு உண்டு. குர்ஆன் கூறக்கூடிய தீமையான ஆளுமைகளில், தீய சக்திகளில் காரூன் ஒருவன். தன் துன்யா தன் ஆகிரத்துக்கு பயன்படும். உலகத்திலே இருக்கிற காசு பணம் எல்லாம் மறுமையிலே நமக்கு சேர்ப்பதற்கு பயன்பட வேண்டும். அந்த அளவுக்கு யார் பயன்படுத்துகிறார்களோ அவர்கள் தான் புத்திசாலிகள். அப்படியெல்லாம் சில பேர் துனியால இருக்கிறத பூரா எடுத்து எடுத்து வாரி வாரி கொடுத்தாங்கன்னா துனியாவை மட்டுமே நம்பி இருக்கிறவன் அவனை முட்டாள் மாதிரி பார்ப்பான். ஆனா அவன் மட்டும் தான் விவரமானவன். மறுமையிலே மிகப்பெரிய சேமிப்பிற்கு அவன் தன்னை தயார்படுத்துகிறான். வேடிக்கையாய் ஒரு நிகழ்வு, ஹாரூன் ரஷீத் பாதிஷா அவர்கள் இஸ்லாமிய அப்பாசிய ஹலீஃபாக்கள்ல ரொம்ப சிறந்த ஹலீஃபா. அவர் மனைவி தான் சுபைதா அம்மா. அவங்க நிறைய செலவழிப்பாங்க, நிறைய செலவழிப்பாங்க இறை பாதையில. அப்ப சுபைதா அம்மா யாருக்கா இருந்தாலும் ஏதாவது கொடுப்பாங்க. கடற்கரை ஓரமாக வருகிறார்கள். அங்க பெஹ்லூல்னு ஒருத்தர் இருக்கார்.
பெஹ்லூல்னா சூஃபி ஞானிகள் மாதிரி தன்னிலை மறந்தவர்கள், இறைவனோடு ஒன்றியவர்கள், சதா ஏதோ உளறிக் கொண்டிருப்பார்கள், அல்லாவாலாக்கள். நமக்கு வந்து பார்த்தா பைத்தியம் மாதிரி தெரியும். அவர் மணல்ல ஊடு கட்டிட்டு இருந்தாரா எங்க பீச்சில், கடற்கரையில. ஊடு கட்டி முடிச்சுட்டு சுபைதா அம்மா அந்த பக்கம் போறப்ப என்ன ஊடு கட்டியிருக்கேன்னா விற்கிறதுக்கு தான் அப்படின்னாரு அவர். இந்த ஊடையா விற்கிற என்ன விலை? நாலு திருகம். நாலு திருகமா? சரி இந்தா இந்த வீட்டை நான் வாங்கிக்கிறேன் அப்படின்ட்டு நாலு திருகம் தர்மம் செஞ்சுட்டு போயிடுவாங்க. கடல் மணல்ல யாரும் வீட்டை விலை கொடுத்து வாங்குறது இல்லை. அடுத்த அஞ்சு நிமிஷத்துல ஒரு தட்டு தட்டி அது கீழே போயிடும். அவருக்கு ஏதோ ஒரு தர்மம், நாலு திருகம் கொடுத்து விட்டார்கள். மணல்ல கட்டின வீட்டை நான் வாங்கிக்கிறேன்ட்டு போயிட்டாங்க. போய் கணவரிடத்துல விஷயத்தை சொல்லுவாங்க, கடற்கரை வழியா வந்தேன், பெஹ்லூல் வீடு கட்டி வச்சிருந்தாரு, எவ்வளோன்னு கேட்டேன், நாலு திருகம்னாரு கொடுத்துட்டு வந்தேன். மணல்ல கட்டின வீட்டுக்கா காசு கொடுத்துட்டு வந்தேன், கொஞ்சமாவது உனக்கெல்லாம் ஏதாவது இருக்குதா? பீச்சில் கட்டின அந்த மணல்ல கட்டின குழந்தைகள் விளையாடுற வீடு அது, அதுக்கு ஏதாவது இது உண்டா? அதுக்கு நாலு திருகமா? பரவாயில்ல, ஏதோ அவர் வச்சுக்கிட்டோம் அப்படின்னு தூங்கியாச்சு ரெண்டு பேரும். ஹாரூன் ரஷீத் அவர்கள் கனவிலே சொர்க்கத்தை காட்டப்படுகிறது. சொர்க்கத்துல உண்மையாலுமே ஒரு மாளிகை, ஜுபைதா மாளிகைன்னு போட்டிருக்கு, ஜுபைதா மாளிகை. இவர் பார்த்துட்டு அது எல்லாமே கனவுல தான். அவரு என்ன பண்றாரு, உள்ள போறதுக்காக முயற்சி பண்றாரு. நேரா உள்ள போயிருக்காரு. அவங்க ஒரு மலக்கு ஸ்டாப் பண்றாராம், நில்லு, எங்க போற? இல்ல இது என் மனைவி. மனைவி எல்லாம் துணியால, இங்க வந்து மனைவி எல்லாம் கிடையாது, அது அந்த அம்மாவோட மாளிகை, அல்லாட்ட பர்மிஷன் இருந்தா தான் நீ உள்ள போக முடியும் போன்ட்டாராம். முடிச்சு கனவுல எந்திரிச்சிட்டார். காலையில நேரா கடற்கரைக்கு போயிருக்காரு. எதுக்கு தெரியுமா? ஊடு வாங்குறதுக்கு. நேற்று நைட்டு நாலு திருகம் கொடுத்து அந்த அம்மா வாங்கிட்டு வந்ததை தப்புன்னு சொன்னவர் கையில காசு எடுத்துட்டு போயிருக்காரு. பெஹ்லூல், அதாவது இறைவனுடைய நேசர்களும் இறைவனுடைய அடியார்களும் அவர்களுடைய தொடர்புகள் எப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது, விளக்க முடியாது. பெஹ்லூல் அங்கே வீடு கட்டி கொண்டிருக்கிறார். ஹாரூன் ரஷீத் போய் எனக்கு ஒரு வீடு என்று சொல்லி நாலு திருகம் கொடுத்த போது பெஹ்லூல் சொன்னாராம், நாலு திருகம் அல்ல நானூறு திருகம். நேத்திய மனைவி நாலு திருகத்துக்கு தான் வாங்குச்சுன்னு சொல்லியிருக்கார். பெஹ்லூல் சொன்னாராம், அந்த நாலு திருகம் வாங்கினப்ப நீ சொர்க்கத்துல அந்த மாளிகையை பார்க்கல, இப்ப நீ பார்த்துட்ட, இப்போது உனக்கு இந்த வீட்டினுடைய அருமை தெரிந்து நீ வந்திருக்கிறாய், அதனால நானூறு திருகம் தர வேண்டும்னு பெஹ்லூல் சொன்னதாக ஹாரூன் ரஷீதனுடைய வரலாற்றில ஒரு செய்தி உண்டு.
ரெண்டு திருகமா இருந்தாலும் சரி, அது ஒத்த ரூபாயா இருந்தாலும் சரி, இந்த உலகத்தில் செய்யப்படுகின்ற அர்ப்பணமான தொகைகள் நிச்சயமாக மறுமைக்கு தரும். காரூனுக்கு அந்த ஊர் பெரியவர்கள் முதல் விஷயமே அதான் சொன்னாங்க, ஆண்டவன் உன் கையில துன்யா கொடுத்திருக்கான், துன்யா மறுமையை சம்பாதிப்பதற்கு அந்த துன்யா பயன்பட வேண்டுமே தவிர இந்த உலகத்தோடு அனுபவித்து முடித்து போவதற்கு அல்ல. விவரமானவர்களெல்லாம் மறுமைக்கு முதலீடு செய்கிறார்கள் என்பதை மாத்திரம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா இந்த உலகத்தில் நாம் பெற்ற எல்லாவற்றையும் வைத்துக் கொண்டு நல்ல மறுமையை தேடிக்கொள்ளுகிற நல்ல தௌஃபீக்கை தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம்.